நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்களாகவே பாலமேட்டு ஜல்லிக்கட்டுல இந்த பறையர் சமுதாய மக்களுக்கு என்ன விதமான ஒடுக்குமுறைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றத தொடர்ச்சியாக நம்முடைய உரிமைக்களம் யூடியூப் சேனல்ல போட்டுக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு 15ஆம் தேதி பாலமேடு ஜல்லிக்கட்டு தற்பொழுது நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த வேலையில நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நிறைய தோழர்கள் நம்மகிட்ட கேட்டாங்க வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல, என்னங்க பறையர் சமுதாய மக்களுடைய மாடை அவுத்து விட்டுட்டாங்களா இல்லையா, என்ன ஆச்சு, தரவுகள் இருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி காலையில இருந்து நம்மகிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த செய்தியை மக்கள் மன்றத்துல எவ்வாறெல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்ற காரணத்துக்காகவே இன்னைக்கு பல செய்தி தொலைக்காட்சிகளுக்கு இங்க இருக்கிற பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தங்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒடுக்குமுறைகளை பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காங்க. சத்தியம் தொலைக்காட்சி, நியூஸ் 7 தொலைக்காட்சி, நியூஸ் ஜே தொலைக்காட்சி, ஐபிசி, அதே மாதிரி தமிழ் நியூஸ் தொலைக்காட்சி, அதற்கு பின்பாக இதர பின்ன 1-2 யூடியூப் சேனல், இவங்க எல்லாத்துக்குமே பேட்டி கொடுத்திருக்காங்க. சோ இந்த பறையர் சமுதாய மக்களுடைய ஒடுக்குமுறை என்பது, ஜல்லிக்கட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தீண்டாமை என்பது ஒரு 4 சவத்துக்குள்ள இருந்தது, ஒரே ஒரு ஊருக்குள்ள இருந்தது, இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுக்கும் மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா வந்து மாறி இருக்குது. சோ எல்லாரும் கேட்டுக்கிற மாதிரி பறையர் சமுதாய மக்களுடைய மாடை இன்றைய தினத்துல அவிழ்த்து விட்டாங்களா அவிழ்த்து விடலையா அப்படின்னு கேட்டா அவிழ்த்து விடல. அந்த அளவுக்கு அதிகார வர்க்கங்கள் ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறையை இந்த பறையர் சமுதாய மக்கள் மேல நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. நேத்து நைட்டு நம்ம இங்க வந்து ஒரு வீடியோ போட்டோம். வீடியோ போட்டுட்டு நேரா நம்முடைய வீட்டுக்கு போயிட்டோம். அதற்கு பின்பாக இங்க இருக்கிற பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் தாசில்தார்ட்ட நேரா போய் தரவுகள் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்களே, பறையர் சமுதாய மக்களுடைய மாடை நீங்க அவிழ்த்து விடணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்களே, அதற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்ற மாதிரி இரவு ஒரு 11 மணிக்கு என்ன பண்ணிருக்காங்க, தூங்காம கொள்ளாம அனைத்து சமுதாய மக்களுமே ஒரு என்ஜாய்மெண்ட்ல ஜல்லிக்கட்டுடைய நம்மளுடைய மாடை விட போறாங்க அப்படின்ற மாதிரி என்ஜாய்மெண்ட்ல இருந்துகிட்டு இருக்கிற அந்த நேரத்துல இந்த சமுதாய மக்கள் நைட்டு 11 மணிக்கு தங்களுடைய உரிமைகளுக்காக தாசில்தார் அலுவலகத்துல போய் நின்றுருக்காங்க. இங்க இருக்கின்ற நபர்களும் நின்றுருக்கிறாங்க. இன்னும் நிறைய நபர்கள் பிரேம்குள்ள வராதனால சேர்ந்து இருக்கிறாங்க. சோ இவங்கெல்லாம் நைட்டு 11 மணிக்கு போய் கேட்டிருக்காங்க. தாசில்தார் அப்பயும் கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா அலைக்கழித்து இருக்கிறாங்க. போயிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க அப்படின்னு அலைக்கழித்து இருக்கிறாங்க. இவங்க போய் பார்த்த நேரங்கள்ல தாசில்தார் இரவு 11 மணிக்கு வந்து அங்க இல்ல, வரைக்கும் விசிட் போறேன்னு சொல்லி போயிட்டாரு. அதற்கு பின்பாக இரவு 2 மணிக்கு என்ன பண்ணிருக்காங்க, ரிப்போர்ட் அடிச்சு கொடுத்துருக்காங்க. நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து 2-3 நாள் ஆச்சு. இந்த பறைய சமுதாய மக்களுடைய மாடை அவிழ்த்து விடுவதற்கு அவங்களை பிரேயரை நீங்க பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்வதற்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்து 3 நாள் ஆச்சு. அதுக்கு பின்பாக தாசில்தார் வந்து இன்னைக்கு ஜல்லிக்கட்டை வச்சுக்கிட்டு நேற்று 11 மணி 2 மணிக்கு தான் வந்து அதோட ரிப்போர்ட்டை ரெடி பண்ணியிருக்காரு.
போன வருஷம் இவங்களுக்கு என்ன விதமான உரிமைகள் கொடுத்தீங்களோ அதே தான் இந்த வட்டம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தாசில்தார் வெறும் பேப்பர் வடிவுல ரிப்போர்ட் மட்டும் தான் கொடுத்திருக்காரு. ஆனா அதற்கான ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணல, அதற்கான ஒரு ரெஸ்பாண்டட் பர்சன் இவர் தான் உங்களை கூட்டி போவாருங்க அப்படின்ற மாதிரி ரெஸ்பாண்டட் பர்சன் யாரையுமே ரெடி பண்ணவே இல்லை. வழக்கம் போல இவங்களும் மறுபடியும் இரவு ஃபுல்லா உட்காந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. இன்னைக்கு காலையில ஜல்லிக்கட்டு நடைபெற போகின்றது. இன்னைக்கு காலையிலேயே இவங்க உட்காந்து ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. காவல்துறை அதிகாரிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த இடத்துல கட்டைகள்லாம் போட்டு விட்டு இந்த ப்ரொடெஸ்ட் இவங்க மீறி வெளியே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக பேரிகார்ட்லாம் போட்டு இந்த தெருவியை முடக்கின மாதிரி முடக்கி வச்சிருக்காங்க. அதனுடைய காட்சிகளை கூட நான் போட்டோஸ் எல்லாம் காட்டுறேன், நீங்களே பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு இங்க பறையர் சமுதாய மக்கள் மீது தொடர்ச்சியாக ஒடுக்குமுறைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு பின்னாடி ஒரு முக்கியமான அமைச்சர் செயல்பட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கூட இங்க இருக்கிற பகுதி வாழ் பொதுமக்கள் எல்லாருமே குற்றச்சாட்டுகள் பண்றாங்க. சோ இந்த முறையும் பாலமேடு பறையர் சமுதாய மக்களுடைய மரியாதை மாடு என்று சொல்லப்படுகின்ற மாடு அவிழ்த்து விடப்படவில்லை. குறிப்பா இந்த ஜல்லிக்கட்டு என்பது அரசாங்கத்தினுடைய ஒரு நிகழ்ச்சி, அதையும் பதிவு பண்ணிடுவோம். அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி, யாருடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி கிடையாது, அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி. பேரூராட்சி நிர்வாகம் தன்னுடைய வரி பணத்திலிருந்து, தன்னுடைய பணத்திலிருந்து அனைத்து சமுதாய மக்களுமே குடிக்கின்ற அந்த வரி பணத்தை எடுத்து தான் இந்த ஜல்லிக்கட்டையே நடத்துறாங்க. அப்ப எல்லா சமுதாய மக்களுமே வரி கொடுக்குறாங்க அப்படின்னா அரசாங்கம் என்பது எல்லாருக்குமே பொதுவானதானே. அரசாங்கம் இந்தந்த கம்யூனிட்டிக்கு மட்டும் செயல்படுங்க, இந்தந்த சாதிக்கு ஆதரவா மட்டும் செயல்படுங்க, இந்தந்த மதத்திற்கு ஆதரவா செயல்படுங்க அப்படின்ற மாதிரி அரசியலமைப்பு சட்டத்துல எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கின்றதா? எங்கேயும் கிடையவே கிடையாது. அப்படி இருந்த போதிலும் கூட ஒரு சார்பா இந்த அரசாங்கம் செயல்படுறாங்க. குறிப்பா பாலமேடு பேரூராட்சி நிர்வாகம் செயல்படுறாங்க அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் இதுல ஒரு தனி கவனம் செலுத்தி இந்த பாலமேட்டுல என்னென்ன விதமான இஷ்யூ நடந்துக்கு இருக்குது, என்னென்ன சாதிய ஒடுக்குமுறை நடந்துக்கு இருக்குது, தேர்தல் விதிமுறைகளை என்னென்ன ஒடுக்குமுறை நிகழுது, தேர்தல் நடக்குதா நடக்கலை, இது எல்லாருமே அவங்க கண்காணிக்கணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலா ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிடுவோம். சோ இங்க இருக்கிற பொதுமக்களுடைய உணர்வுகள், பறையர் சமுதாய மக்களுடைய உணர்வுகள், இன்னைக்கு நம்ம மாடை அவிழ்த்து விடலையே அப்படின்ற மாதிரி உணர்வுகள் இருக்கு இல்லையா, அந்த உணர்வுகளின் அடிப்படையில் அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க இனி வரப்போம் காலத்துல என்ன செய்வாங்க அப்படின்றத அந்த மக்கள்கிட்டயே கேட்டுருவோம். உங்க மாடை இன்னைக்கு அவிழ்த்து விடல, கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 18 வருஷமா போராடி இருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
உங்களுடைய உணர்வு எப்படி இருக்குது, நீங்க என்ன செய்ய போறீங்க அடுத்து?
மொத்தத்துக்கு பழைய மாடு அவுக்கான்றாரு மூர்த்தி. அதுதான் மெயின்.
அவர் தான் அவுத்து இல்லையா?
அவர் தான் அவரே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவர் தான் பின்னாடி இருந்து செயல்படுறாரா?
கோர்ட்ல இருந்து எல்லா வேலையும் அவரும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. மத்த யாருமே சேர்க்கிறாரு.
அவர் நினைச்சா அவுத்து விடலாம்.
அவர் நினைச்சு இன்னைக்கு அவுத்து இப்ப இந்த நிமிஷம் அவுத்து விடுறான். அவர் தான் இந்த காரணமே, வேற யாரும் கிடையாது.
அவர் தான். சரி சரி சரி.
நீதிமன்றத்தை வந்து ஆர்டிஓ தாசில்தார் இவங்க வந்து அவமதிக்கிற அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க ஒழிஞ்சு அவுத்து விடணும், இந்த சாதி மாட்டை அவுத்து விடணும்ன்றது எண்ணம் கிடையாது.
ம் ம் ம்
அதில் வந்து மொத்தத்துக்கு 11 உறுப்பினர்னு சொல்கிறாங்க மடத்து கமிட்டியில்.
ம் ம்.
ஆனால் நடத்துறது 9 ஜாதி தான்.
ஓஹோ. ம் ம்
9 உறுப்பினர் தான் உண்மையான உறுப்பினர்.
ம் ம்
2 உறுப்பினர், 2 சமுதாயத்தில் ரெண்டு ரெண்டு உறுப்பினர் இருக்காங்க.
ம் ம்
அந்த கணக்கை பார்த்தா 9 சமுதாயம் தான்.
ம் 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 ம்.
பாலமேட்டை எடுத்துக்கிட்டா 22 ஜாதி இருக்கு.
சரி. ஆ ஆ.
22 ஜாதியில இவங்க இந்த 9 சாதிக்கு மட்டும் தனித்து புராணப்பட்டதா இருந்தா அவங்க நடத்தட்டும்.
ம் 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 ம்.
இது வந்து பேரூராட்சிக்கு நான்லாம் வந்து வருஷத்துக்கு 5000 ரூபா கட்டுறேன்.
ஓ, வரி.
வீட்டு வரி ரசீது, வீட்டு ரசீது, குழா ரசீது, இதுக்கெல்லாம் சேர்த்து 5000 ரூபா கட்டுறேன் வருஷத்துக்கு.
ம் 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 ம். சரி. ம் ம்
எங்க வரி பணமா எடுத்து இந்த 9 நபருக்கு நடத்துற ஜல்லிக்கட்டுக்கு இந்த அரசு எப்படி செலவு பண்ணலாம்?
ம் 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 ம். கரெக்ட். ம் ம் ம்.
செலவு பண்றது மகா தவறு.
எல்லாத்துலயுமே வரியை வாங்கிட்டு அதுல வந்து புறக்கணிக்கிறதுன்றது ரொம்ப தவறு.
ஆமா, பறையர் சமுதாயத்தை மட்டும் இதை வந்து ஒரு தீண்டாமொழிப்பை காட்டிலும் பெரிய வன்கொடுமை
ம் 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 ம். அரசாங்கமே தீண்டாமையை வந்து செய்யறாங்கன்றீங்க.
செய்யறாங்க.
ம் ம்
அரசுதான் அதுக்கு முழு ஈடுபாடு.
ம் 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 ம்.
அதை செய்யறது அரசுதான். நான் 2001ல இருந்து 2006 வரைக்கும் கவுன்சிலராக இருந்தேன்.
சரி. ம் ம்
அன்னைக்கு நானும் இந்த ஜல்லிக்கட்டுக்கு என்னால கண்ட உதவியை நான் கொடுத்துருக்கேன்.
ம் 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 ம்
அன்னைக்கு எல்லா மரியாதையும் செஞ்சாங்க. இப்ப இந்த 25 வருஷம் ஆக போகுது. நான் 2001ல இருந்து 2006 வரைக்கும் நான் பதவியில் இருந்திருக்கேன்.
ம் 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 ம்
அப்ப எல்லாம் அவ்வளவு வேறுபாடு கிடையாது. இப்ப வந்து ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, கிருஷ்ணன் கோயில்.
ம் ம்.
அந்த கோயிலில் கட்டுறதுக்கு ஏற்கனவே பேஸ் கமிட்டியில பேசியிருக்கேன்.
சரி. ஆ.
எங்க பறையர் சமுதாயத்தை அதுக்குள்ள விட மாட்டேன்றாங்கன்னு சொல்லி அதுலயே உள்ள விட மாட்டேன்ட்டாங்க.
ஓ, கோயில் கட்டியிருக்கான், அதுலயும் விடுறது இல்லையா? சரி. ஆ.
இதை நான் ஆர்டிஓ ஆபீஸ்ல பீஸ் கமிட்டிலே பேசியிருக்கேன்.
ம். இது எப்ப இது நடந்தது எப்ப?
2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓ, சரி. ஆ ஆ ஆ.
2 வருஷத்துக்கு முன்னாடி போன வருஷம் பேசியிருக்கேன் பீஸ் கமிட்டியில.
சரி. ம் ம் ம்
ஐயோ நான் சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, அந்த கமிட்டியில இருக்கவங்க இப்ப கூட வரட்டும், நாங்க ஒன்றும் சொல்லலை அப்படின்னு ஒரு பார்மாட்டியத்தையும் பேசுறாங்க ஒழிஞ்சு எங்களுக்கு எந்த விதமான அனுமதியே கிடையாது.
ம் ம். ஓ ஓ. ம். சொல்றாங்க. ஆ. ம் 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 ம்
பறையர்களை வந்து ஒதுக்குறாங்க. அவங்களுக்கு என்னன்னு சொன்னா இதுல தாழ்த்தப்பட்ட மக்கள் பறையர், சக்கிலியர், பள்ளர் 3 பேர் தாழ்த்தப்பட்ட சாதியில இருக்கிறான்.
ம் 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 ம். பேசுங்க. ம் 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 ம்.
இதுல ஒரு ஆளை மட்டும் பல்லரை மட்டும் வச்சுக்கிட்டு சக்கிலியர் பறையர் இவங்க 2 பேர்த்தையுமே புறக்கணிக்கிறாங்க.
அப்ப அருந்ததியரையும் புறக்கணிச்சுறாங்களா?
அவங்களுக்கெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஓ ஓ.
சும்மா சொல்லுவாங்க.
பேச்சுக்கு வேணும்னா சொல்றாங்க ஒழிஞ்சு அவங்களுக்கெல்லாம் எந்த இதுவும் கிடையாது.
ம் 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 ம்.
2 பணியனை கொடுப்பாங்க அவங்களை கூப்பிட்டு, வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ ஓ. ம் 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 ம்.
அவங்கள போய் மரத்து கமிட்டியில உட்காந்து 10 பேரோட சேர்ந்து உட்காந்து பேசக்கூட விட மாட்டாங்க.
ஓ ஓ. ஆ ஆ.
10ஓட 11 சேருங்கப்பா அவங்களன்னு சொல்லி இப்போ சொன்ன மனுஷனவே அடிக்க போனாங்க அந்த கமிட்டி மெம்பருங்க.
ஓ ஓ. ஆ ஆ.
அந்த மாதிரி ஒரு சாதி வெறி முடிச்ச ஊரா இருக்குது பாலமேடு.
ம் ம்
இதே திருமாவளவனா இந்த கமிட்டிலே உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டே வாங்கினாங்க.
ம் ம்
அப்படி இருக்கையில வந்து நாங்க எங்க சமுதாயத்துல வந்து கூப்பிட்டு வச்சு பேசி போயிட்டார் நல்ல முறையில.
ம் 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 ம்
நம்ம வந்து ஸ்டே வாங்கியே இவங்க வந்து போயிட்டாங்களே, இந்த குடும்பம் இந்த சாதிக்காரனை உள்ள நம்ம அந்த கமிட்டியில வச்சோம்னா பெரிய சிக்கல் வரும் அப்படின்ற ஒரே காழ்ப்புணர்வுல இவங்க செயல்படுறாங்க.
ம் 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 ம். ஓ.
அவங்களுக்கு ஒரு எஸ்சி இருக்கிறான், ஒரு எஸ்சி இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சுட்டு மற்ற எஸ்சிகளை புறக்கணிக்கிறாங்க. இதுதான் முக்கிய.
அடுத்து சரி சரி,
ஏதோ அமைச்சர்கிட்ட போய் நாங்க வந்து கேட்டோம், இந்த மாடு அவுத்து விடுறதுக்கு எங்களுக்கு மனசு கமிட்டியில ஒரு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நீங்க சொன்னா கேட்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, உங்க ஊர் பேச்ச என்கிட்ட வந்து பேசாதீங்க.
அமைச்சர் சொல்றாரு.
அமைச்சரே சொல்றாரு, ஒரு அமைச்சர் சொல்றாரு, பாலமேட்டு பிரச்சனையை என்கிட்ட பேசாதீங்கப்பா, அவங்க எதுக்குமே ஒத்து வர மாட்டாங்க.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சர் சொல்றாரு.
நீ ஒரு அமைச்சரா இருக்கிறவரு சொன்னா கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும்.
7000 ஓட்டு இருக்குது பாலமேட்டுல, இதுல நாங்க 450 ஓட்டு இருக்கணும் பறையரு. இந்த குறைஞ்ச ஓட்டு இருக்கிறதுனால எங்களை வந்து பயங்கரமான தீண்டாமொழி தான் பண்றாங்க. தேர்தல் டயத்துல வந்து கூல கும்பிடு போட்டு ஓட்டு வாங்குறதுக்கே வர்றாங்க ஒழிஞ்சு வேற எந்த இதுவுமே இந்த சாதிக்காக அவங்க செய்யறதே கிடையாது.
செய்யறது கிடையாது. இப்ப இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடந்து முடிஞ்சிருச்சு வழக்கம் போல அந்த மாட உள்ள. அடுத்து உங்களுடைய நடவடிக்கை நீங்க என்ன பண்ண போறீங்க?
அடுத்த நடவடிக்கை தாசில்தார் மேலேயும் ஆர்டிஓ மேலேயும் கேஸ் நடத்துறது அப்பீல் பண்ண தான் போறோம்.
சரி சரி.
அவங்க வந்து கோர்ட்ல கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பவே அவங்க அகமதிச்சு விட்ட மாதிரி நீதிமன்றத்தவே அவமதிச்சிருக்காங்க.
ம் ம். நீதிமன்ற அவமதிப்பு. ம் ம் ம்.
இதுக்கு எத்தனையோ அரசியல்வாதிகள் என்னென்ன கேஸுகள்லாம் பார்த்துருப்பாங்க.
ம் ம் ம்.
இந்த கேஸ் வந்து ஒரு சாதி வித்தியாசம் பார்த்து நிப்பாட்டினதுக்கு வந்து இந்த ஆடியோவும் தாசில்தாரும் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும் கோர்ட்ல.
ம் ம். சரி சார், சரி.
கோர்ட்டு அவமதிச்சதுக்கு அந்த கோர்ட்டு உத்தரவு என்ன சொல்லுதோ அந்த பிரகாரம் போறோம். போன 2003ல 23ல ஓய்வு பெற்ற நீதிபதி, IAS அதிகாரி, ஆடியோ 3 பேர் வச்சு என்னைய வச்சு ஒரு 2 பேரை வச்சு பாலமேடு பேரூராட்சியில பேசினாங்க.
ம் ம். ம் ம். ம் ம். ம். ம் ம் ம்.
அடுத்த வருஷம் உங்களுக்கு என்ன ஆனாலும் நாங்க பொறுப்பு, நீங்க இந்த வட்டம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் நானும் சரிங்க நீங்க வாக்குறுதி தான் சொன்னாங்க பொழுது ஒன்றும் ரெக்கார்ட்லாம் அவங்ககிட்ட எழுதி நாங்க கேட்க முடியுமா ஒரு அதிகாரி கேட்ட?
பொறுப்புன்னு. ஓ ஓ. ம் ம். ம் ம் ம். ம் ம் ம்.
அதுவும் ஒரு மாவட்டத்தவே கட்டி ஆளக்கூடிய ஆட்சியாளர்,
ம் ம்.
ஒரு ஆர்டிஓ, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி, ஹைகோர்ட் நீதிபதி, மேற்கோர்ட்டு நீதிபதிகள், ஹைகோர்ட் நீதிபதி, இவங்கெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை பண்ணியே இந்த கமிட்டி கேட்கலன்னு சொன்னா இந்த ஊர்ல என்ன சட்டம் ஒழுங்கு கரெக்டா இருக்குது?
ம் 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 ம். ம் ம். ம். ம் ம் ம்.
அதை நல்லா சிந்திச்சு நாங்கள் அது மேல கேஸ் போடுறது உறுதி.
ம் ம். சரி.
இந்த ஊர்ல அப்படி அதுக்கு என்னாண்டு பதில் வரலைன்னு சொன்னா குடும்ப கார்டு கொடுத்து ஒப்படைச்சிட்டு கலெக்டர்கிட்டயும் ஒப்படைச்சிட்டு நாங்கள் ஊரை விட்டு வெளியேறிக்கிறோம்.
ம். ம்.
எங்க ஊர் எங்க தெரு எந்த இடத்துல இருக்குன்னு தெரியணும்.
ம் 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 ம்.
நடுமையா இருக்கு ஊருக்குள்ள.
ம்.
நாங்க இந்த ஊர் இல்லையா, இந்த ஊர் பிரதிநிதி இல்லையா?
ம் ம்.
ஒரு தீண்டா மொழிப்புன்றது இது 100க்கு 99% பாலமேட்டுல இருக்குது.
ம்.
கேட்டா சொல்லுவாங்க பாலமேடு புண்ணிய பூமின்னு சொல்லி அந்த கமிட்டி மெம்பரே தான் பேசுறாங்க ஒழிச்சு மத்தாள் யாரும் பேச மாட்டாங்க.
ம் ம். ம்.
எத்தனை வருஷம், 18 வருஷம் 20 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கான். என்னைக்கு இந்த கோர்ட்டு 55ல தீர்ப்பா வச்சோ அன்னையில இருந்து
ம் ம் ம்.
நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், போராடிக்கிட்டே இருக்கோம்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி.
இவங்க சொல்றத பார்த்தோம்னா இங்க மிகப்பெரிய ஒரு இஷ்யூ போய்க்கிருக்கின்ற மாதிரி தான் தோணுது. இவங்க பேசுறது நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, இங்க அரசாங்கத்தின் சார்பாக பாக்குறப்ப பாலமேட் நடைபெறுகின்ற ஜல்லிக்கட்டு என்பது அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி. ஆனா இங்க இவங்க ஏதோ மடத்து கமிட்டின்னு சொல்றாங்க, ஏதோ கமிட்டி மெம்பர் சொல்றாங்க. ஸோ தனிப்பட்ட முறையில அவங்க தான் வந்து டேக் ஓவர் பண்ணி இது சாதிய தீண்டாமைகளை பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்க. இங்க மிகப்பெரிய ஒரு நிறுவனப்படுத்தப்பட்ட ஒரு சாதிய கட்டமைப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. ஸோ இனி நான் வரப்போகும் காலங்கள்ல இந்த ஜல்லிக்கட்டு சம்பந்தமான இஷ்யூ தொடர்ச்சியாக நம்ம எடுத்து சொல்லுவோம். இன்னைக்கு கூட வந்த செய்தியின் அடிப்படையில ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு வீரரை ஜல்லிக்கட்டுக்குள்ள அனுமதிக்கல, சரியா அனுமதிக்கல அப்படின்ற மாதிரி கண்ணீர் விட்டு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. தொடர்ச்சியாக ரெண்டு முறை முதல் பரிசு பெற்ற ஒரு நபர் அவரை வந்து சாதிய தீண்டாமை காட்டி அவரை வந்து உள்ள உடல அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பல இடங்கள்ல வந்து மாட்டை வந்து சாதி காரணம் காட்டியே வந்து உள்ள விட மாட்டாங்கன்ற மாதிரி சில பல செய்தி வந்து இருக்கு. ஆக மொத்தத்துல ஜல்லிக்கட்டு என்பது ஜல்லிக்கட்டு மாதிரி இல்ல, சாதிய கட்டாக தான் மாறி இருக்கு அப்படின்ற மாதிரிதான் நமக்கு வருகின்ற செய்திகள்லாம் காட்டுது. சோ இனி வரப்போகும் காலங்கள்ல ஜல்லிக்கட்டு என்பது தமிழர் விளையாட்டா இல்ல சாதி விளையாட்டா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு டிபேட்ஸ் கூட உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த முறை கண்டிப்பான முறையில நாங்க வழக்கு பதிவு பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த முறை பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.